தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ஒரு உச்சம் யார் rajinikanth அப்படின்னா, இன்னொரு உச்சம் அஜித். இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பழைய பேட்டி, ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குமுதம் பத்திரிகையில் வந்து பேட்டின்னு நினைக்கிறேன். அதில் வந்து அதில் அஜித் ஒரு இது சொல்லியிருப்பார், ரஜினி சார் படத்துல அவர் கையால நான் அடி வாங்குற மாதிரி ஒரே ஒரு சீன், ஒரே ஒரு கேமியோ, ஒரு ஒரு சீன் போதும் அடி வாங்குற மாதிரி. அப்படி ஒரு சீன் நான் நடிச்சிட்டேன்னா அதன் பிறகு நான் இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடுறேன், ரிட்டையர்மெண்ட்டே ஆயிடுறேன், இல்லை எனக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியில பெரிய நிறைவே ஒரு நிறைவான ஒரு இதுவே நான் அனுபவிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். வந்து எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. வந்து இப்ப சமீபத்துல ஜெர்மன்ல நடந்துருக்கிற அந்த கார் ரேஸு, அந்த கார் ரேஸ்ல எல்லாரும் வந்து ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காங்க. ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்கும்போது அதை ஒருத்தர் வீடியோல எடுத்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய செல்போன் வந்து ரிங் டோன் அடிக்க ஆரம்பிக்குது. என்ன பாட்டுன்னு பார்த்தோம்னா எல்லாருமே ஆச்சரியமாயிடுறாங்க. ஜெயிலர் படத்தினுடைய மிக பிரபலமான குக்கும் பாட்டு, அந்த பாட்டை ரிங் டோனா வச்சிருக்காரு. வந்து அவர் நினைச்சா எத்தனை இங்கிலீஷ் பாட்டு வச்சுக்கலாம், ஏன்னா ஊருக்கு தகுந்த பாட்டு கூட வச்சுக்கலாம். வந்து ஜெர்மன்ல போனா அங்க இருக்கிற லாங்குவேஜுக்கு வச்சுக்கலாம், ஸ்பெயினுக்கு போனா இன்னொரு இதுல வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா rajinikanth மீது அவருக்கு இருக்கிற அந்த பற்று, அந்த பக்தி, ஒரு மானசீக குரு அப்படின்றத வந்து அந்த பாட்டிலேயே வெளிப்படுத்திருக்காரு. அதை தான் அவர் வந்து பேட்டிலையும் சொன்னது வந்து. ஏன்னா ரஜினிகாந்திற்கு அஜித்தை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்கான இன்னொரு காரணம் என்னன்னா, நம்மள மாதிரி ஒரு என்ன சொல்றது வந்து எந்தவித பின்புலமும் இல்லாமல் சுயம்புவா அந்த சினிமாவில் வந்த நபர். அப்படி சுயம்புவா வந்த பொழுது ரஜினிகாந்துக்கு என்னென்னலாம் வந்து காயங்கள் ஏற்பட்டது, என்னென்னலாம் வந்து சூழ்ச்சிகள் நடந்தது, அவர் வளரக்கூடாது, கர்நாடகாவில இருந்து பெங்களூர்ல இருந்து இங்க வந்து தமிழை தக்கி தக்கி பேசிக்கின்னு ஒரு நடிகர் வந்து சும்மா தலையை கோதி விட்டு ஸ்டைலா அப்படி காமிச்சுன்னு சிகரெட்டு தூக்கி பிடிச்சின்னு இங்க பாத்தீங்கன்னா கட கட கடன் வளர்ந்துன்னு வரது பல பேருடைய வைத்தறிச்சலுக்கு ஆளாச்சு. வந்து அதுல நிறைய சூழ்ச்சிகள் சூதுவாதுகள்லாம் இருந்து அதையெல்லாம் தாண்டி இயற்கையும் இறைவனும் கொண்டு வந்து நிக்கிறதில்ல, அதுதான் அந்த உச்சம். இதை விட இன்னொரு மடங்கு அஜித்துக்கு ஏற்பட்டது. அஜித்துக்கு போற இடம்லாம் வந்து கத்திங்க, போற இடம்லாம் வந்து அடி. அதையெல்லாம் தாண்டி அது சொல்லணும், முதுகுல ஒரு முப்பத்தி ரெண்டு ஆப்ரேஷனையும் மீறி இன்னைக்கு ஒரு உச்ச நட்சத்திரமாக தலை அல்டிமேட்டு அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு இருக்கிறாங்க. வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸ்ல வந்து டக்குன்னு தயவுசெய்து என்ன பிரபலப்படுத்தாதீங்க, என்ன பிரபலப்படுத்தாதீங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ கார் ஓட்டுறவங்க, இந்த ரேஸ் ஓட்டுறவங்க, அவங்கள வந்து நீங்க பிரபலப்படுத்துங்க, அவங்கள பத்தி பேசுங்க, அவங்கள பற்றி இது பண்ணுங்க, அவங்கள பற்றி உங்க சோசியல் மீடியாவில் எழுதுங்க. அப்படிலாம் அவங்கள கொண்டு வந்தாதான் இந்த கார் ரேஸுக்கு ரொம்ப பெருமை. இந்த கார் ரேஸ் சாதாரண விஷயம் கிடையாது. வந்து இதுக்கு வந்து ஒரு உடலை தாண்டி உள்ளத்துலயும் ஒரு வலிமை வேணும். அப்படி கார் ரேஸ்ல நம்ம இந்திய திறமையாளர்களை நீங்க கொண்டு வாங்க. நான் பிரபலம் ஆயிட்டேன், நான் சினிமாவிலும் பிரபலம் ஆயிட்டேன், இங்கேயும் பிரபலம் ஆயிட்டேன், போதும் எனக்கு, அவங்கள வந்து இது பண்ணுங்க. அதோட தாண்டி ஃபார்முலா ஒன் வேர்ல்டு கப்ல வந்து நம் இந்தியர்கள் கலந்துக்கிட்டு அந்த கப்பு அடிக்கணும் அப்படின்னு. எப்படி துபாயில வந்து அஜித் அந்த கப்பு வாங்கிட்டு அந்த நம்ம தே தேசிய கொடியோடு அப்படி காட்டின விதம் இருக்கு இல்லைங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்கேரியா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இப்படியா போயிட்டு இருக்க அவருடைய அந்த உச்சம். இங்க பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஒரு பக்கம், அவர் பார்த்தீங்கன்னா one seventy one, one seventy two, one seventy three. ஏங்க இது பல முறை நான் சொல்லியிருப்பேன். நான் ஒரு சரிவு அஜித்துக்கு கட கட கடன் சரிவு ஏற்படுது. ஒரு பூஜையில வந்து அஜித்தை ரஜினி சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சப்போ ரஜினிக்கு தெரியுது, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றாரு. அஜித் சொல்றாரு, இண்டஸ்ட்ரி விட்டு போயிடலான் போல இருக்கு சார் அப்படின்றாரு. என்னங்க உங்க என்ன பிரச்சனை உங்களுக்குன்றாரு. இல்லை, எங்க போனாலும் வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க, எங்க போனாலும் வந்து வன்மத்தை கக்குறாங்க, வளர விட மாட்டேன்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி படங்களை வந்து தோல்வி படமா அமைஞ்சு போகுது. ஒன்னு இதெல்லாம் கடந்து தான் வந்தாகணும், இதெல்லாம் கடந்து தான் வந்தாகணும், இந்த சோதனையெல்லாம் ஆண்டவன் வைக்கிற சோதனை, இதெல்லாம் தாண்டிட்டீங்கன்னா நீங்க தாங்க உச்சம். சார் என்ன சார் பண்றது, இப்ப என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க ஏன் பில்லா ரீமேக்ல நடிக்கக்கூடாது? அதுதாங்க அந்த ஒரு வார்த்தை தான் அஜித்தை எங்கேயோ கொண்டு போச்சு. அதுல இருந்து அப்படி ரஜினிகாந்த் மீது அப்படி ஒரு பற்று அவர் கொண்டு வந்து அதை அதை அதையெல்லாம் மீறி ஒரு என்ன சொல்றது வந்து அஜித்தோடைய அந்த வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, என் வாழ்க்கை இப்படிதான், நீங்க வந்து ஒரே விசில் அடிக்கிறது, சத்தம் போடுறது, அநாகரிகமா நடந்துக்கிறது, இதெல்லாம் வேணாம். முதல்ல உங்க அப்பா அம்மாவை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, அதன் பிறகு என்ன கொண்டாடுங்க. என்ன கொண்டாடலாம் கூட பரவாயில்ல. ஒரு நடிகர் வந்து பட்டப்பெயர் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே பட்டப்பெயர் வச்சுக்கிட்டு இந்த பட்டப்பெயரோட தான் என்ன கூப்பிடணும். ஒரு நடிகர் அவர் வேணாங்க, நான் அவர் பேரை சொல்ல விரும்பல, அவரை நீங்க வந்து பேர் சொல்லியே கூப்பிடக்கூடாது. அவங்க ரசிகர்கள், அவர் ரசிகர்கள் ரசிகர் மன்றத்தார்லாம் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லி கொடுக்கக்கூடாது, அவரை பட்ட பேரோட தான் கூப்பிடணும். ஆனால் ஒரு நடிகன் இந்தியாவிலேயே என்னை வந்து தலான்னு கூப்பிடாத, அல்டிமேட்னு கூப்பிடாத, ஏகேன்னு கூப்பிடு, அஜித்னு கூப்பிடுன்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது யாருக்குமே அந்த தில்லு வரவே வராது. அது எங்கேருந்து கத்துக்கிட்டதுன்னா ரஜினி கிட்ட தான். ரஜினியோடைய அந்த எளிமை இருக்குல்ல, அதே அப்படியே போய் கேப்சர் பண்ணதுதான். இப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார் வந்து மங்காத்தா படத்துல தான், மங்காத்தாவில தான் முதல் டீசர்ன்ற ஒரு விஷயமே வந்தது. இந்த டீசர்ன்ற ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தது மங்காத்தா தான் அப்படின்னு. இல்லை இன்னொரு நண்பர் சொன்னாரு சந்திரமுகி அப்படின்னாரு. எதுவாக இருந்தாலும் ஒண்ணு, ரெண்டு பேருமே இந்த பெரிய நட்சத்திரம் தானே இந்த சினிமாவில், ரெண்டு பேருமே தானே, மங்காத்தாவும் இருக்கட்டும் சந்திரமுகியாவும் இருக்கட்டும் இருக்கட்டும். வந்து இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பழைய பேட்டி இருக்கு இல்லைங்களா, ரஜினி சார் படத்துல ஒரே ஒரு சீன் நான் வந்து அவர் கையில அடி வாங்குற மாதிரி ஒரு சீன் நடிச்சிட்டேன்னா போதும்னு, அது ஏறக்குறைய நடக்க போதுங்க. வந்து அடி வாங்குறாரு இல்லையான்னு தெரியல. superstar rajinikanth படத்தில் அல்டிமேட் அஜித்குமார் நடிக்கிறார். விரைவில் அதற்கான அறிவு போற போது பொதுவா வந்து ரஜினி தன்னுடைய படத்துல அவர் படமா தான் இருக்கணும்னு ஆசைப்படுவார்.
நீங்கள் காலா படத்தில் தனுஷ் எவ்வளோ தலையால் தண்ணி குடிச்சாரு, இதுக்கு அவர் வந்து மரும் புள்ள எவ்வளோ கேட்டார், கிடையாதுன்ட்டார். இல்லை கிடையாது. வேட்டையனில் சிவகார்த்திகேயன் கேரக்டர், பகத் பாசில் கேரக்டர் சிவகார்த்திகேயன் பண்ண வேண்டியது வந்து வேணான்ட்டார். வேணாம், இது வந்து ரஜினி படமாகவே இருக்கட்டும், வேணாம். அதை விட அந்த மல்டி ஸ்டார்ஸ் கொண்டு வந்துடலாம். ஏன்னா அவங்க அவங்கவுங்க ஒரு உச்சத்தில் இருக்காங்க. ரைட்டு. ரஜினி படத்தை இது என்ன சொல்லுவாங்க, ரஜினி படம்னுவாங்க, அவங்களுக்கான அந்த கிரெடிட் போயிடும் அப்படின்னு. அஜித் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, இது ஒரு பேச்சுவார்த்தையா நடந்துட்டு இருக்கு. இது வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. அஜித் அதுக்கெல்லாம் ஒத்துக்கூடியவர். சரி, அஜித்தோடைய அப்டேட் எப்பங்க வரும்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தாங்க கன்ஃபார்ம். அது இந்த ரேஸ் முடிச்சுட்டு வந்த உடனே அதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிக்க அஜித்தோடைய சொந்த படமாக கூட அது இருக்கலாம். இதெல்லாம் மீறி இப்போ ஒரு இன்னொரு வீடியோ அது பயங்கர வைரல் ஆயிடுச்சு அந்த ஜெர்மன்ல. என்னன்னா, ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன்கிட்ட ஒரு கேப்பை கொடுத்து அஜித் ஒரு தொப்பியை கொடுத்து ஆட்டோகிராஃப் வாங்குறாரு. அந்த பையனோட வயசு பதிமூணு. ரோசர் ஜோர்டன் இம்மானுவேல், பேர் சென்னையை சேர்ந்தவன் வந்து அது பையன். என்னடா இந்த சின்ன பையன் கிட்ட இவர் வந்து இவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு ஒரு தமிழ்நாடே இவர் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, இவர் வந்து இங்க ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது. அந்த ரோசர் யாருன்னா ஜெர்மன்ல இருந்த மினி ஜிபி பைக் ரேஸ்ல பைக் ரேஸ்ல மூணாவது இடம் வந்திருக்கான். அதே மினி ஜிபி பைக் ரேஸ்ல ஸ்பெயின்ல வேர்ல்டு கப்ல உள்ள போயிருக்கான் அந்த பையன் வந்து சென்னையை சேர்ந்த பையன் ரோசர் ஜோர்டன் இமானுவேல். அப்ப வந்து அஜித் என்ன சொல்றாரு, பல பேட்டிகளை சொல்லியிருப்பாரு, நான் வந்து ஒரு பைக் பிரிய, நான் வந்து ஒரு பைக் ரேசர், நான் வந்து அப்படியேப்பட்ட வெறிய நான் ஒரு கட்டத்துல அந்த பைக்ல தான் வந்து நீங்க பல படங்கள்ல பைக் யூஸ் பண்ணியிருப்பாரு வந்து நீங்க வலிமையிலே பாருங்களேன், வந்து நிஜமா எந்த வித டூப்பும் போடாம ஒரு பைக்ல பயன்படும். ஏன் சிக்கிம்ல பத்தாயிரம் கிலோமீட்டர் பைக்லயே, அதுவும் பிஎம்டபிள்யூ பைக்கு, அவருடைய பைக்கு கூட கிடையாது, அவருடைய நண்பருடைய பைக்கு. அந்த பைக்கோடைய எடை வந்து இருநூத்தி எண்பது கிலோ, அதனுடைய வேகம் வந்து இருநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் மணிக்கு. எங்க அப்ப தூக்கி போட்டுறாத ஆளை அப்படின்னா அதுக்கு அவ்வளவு வசதிகள் அதுல இருக்குது. அது அந்த பைக்கை ஓட்டுறதுக்கு உடல் திறனை தாண்டி மன வலிமை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த மன வலிமை தான் அஜித் இந்த அளவு கொண்டு போயிருக்குது. இப்ப அந்த ரேசர் ஜோர்டன் கிட்ட பதிமூணு வயசு கிட்ட அந்த ஆட்டோகிராஃப் வாங்குறாருன்னா அவர் வாழ்த்துறாரு, இந்த வயசுல நீ உள்ள வந்துட்ட, இப்ப என் வயசுல எவ்வளவு பெரிய சாதனை நீ பண்ணிருப்ப, உனக்கு சல்யூட் அப்படின்றாரு. இந்த பக்கம் இந்த பக்கம் சைலண்டா ரஜினிகாந்த்னு ஒருத்தர், அந்த பக்கம் வந்து அஜித் குமார்னு, இதுக்கிடையில வந்து lokesh kanagaraj ஒரு பேட்டி, அது ரொம்ப சிரிப்பா இருந்தது. ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புக்கெல்லாம் என்னால படம் பண்ண முடியாது அப்படின்னு வந்து இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார்னு ஒரு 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 என்ன சொல்றது வந்து ஒரு பொன் முட்டையிட வாத்து, அந்த வாத்து உங்க கையில கொடுத்துருக்காங்க, அதை வச்சு எப்படி நீங்க வந்து ரசிகர்களை திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும். கூலி ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பேசினார்னா, நான் வாங்கின சம்பளம் ஐம்பது கோடி, ஆனால் ரசிகர்கள் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறாங்க இல்ல, அந்த டிக்கெட்டுக்கு வந்து அந்த நிறைவு செய்யற மாதிரி இந்த படம் இருக்கும், அப்படியாப்பட்ட ஒரு படமா இருக்கும் அப்படின்னு வந்து lokesh kanagaraj சொல்லியிருந்தார் வந்து. ஆனா அடுத்த இதுவே பார்த்தீங்கன்னா, ரசிகர்களுக்கு தகுந்த மாதிரிலாம் என்னால் படம் பண்ண முடியாது, நான் பண்றது தான் ரசிகர்கள் ரசிச்சாகணும் அப்படின்னு பொழுது மீம்ஸ் போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அன்னியன் வந்து ஒவ்வொரு பேச்சு, விக்ரம் அன்னியன் கெட்டப்ல ஒவ்வொரு ஒரு ஒரு இதுல வந்தவொடனே ஒரு மாதிரி பேசுறது, அது அடுத்த இதுல பேசுறது, அதாவது ரிலீஸ்க்கு முன்னாடி இது மாதிரியான பேச்சு, ரிலீஸ்க்கு அப்புறம் இது மாதிரியான பேச்சு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து எந்த இடத்துலையும், அதாவது ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த இடத்துலையும் எல்சியூக்குள்ள இருக்கும் இது, இது ஒரு டைம் டிராவலர் படம்னு சொல்லவே இல்லை. ஆனா அவங்களா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களா ஐ பேத்திக்கிட்டா நான் பொறுப்பு கிடையாது அப்படின்றாரு வந்து. இது எல்சியூக்குள்ள இருக்கு இருக்குன்னு பெரிய இது கூலி இருக்கு இருக்குன்னு சொல்லும் பொழுது ரிலீஸுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இவர் வந்து லோகேஷ் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இது எல்சியூக்குள்ள இல்லைன்னு. ஆனால் கிட்டத்தட்ட இது ஒரு மாசமா அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பயே எத்தனை பேட்டி எத்தனை சேனல்ல கொடுத்தாரு வந்து, அப்பயே சொல்லியிருக்கலாமே இது எல்சியூக்குள்ள இல்லைங்க, இது வந்து டைம் டிராவலர் படம் கிடையாது அப்படின்ட்டு. ரைட்டு, ஓகே, எவ்வளவு லாஜிக் மிஸ்டேக் இருக்கு தெரியுங்களா? அதெல்லாம் சரி பண்ணியிருந்தா இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. இப்பயே சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதை விட சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது ஒரு நண்பர் லாஜிக் மிஸ்டேக் பத்திலாம் கூட சொல்லிட்டு இருந்தாரு. புனைய இருக்கிற நாற்காலி இருக்கு இல்லையா, அந்த நாற்காலி வந்து சத்யராஜும் ShrutiHaasan மட்டும்தான் அதை வந்து இயக்க தெரியும். ஆனா பாத்தீங்கன்னா அந்த ரச்சிதா ராம் அவங்க பாட்டுன்னு உட்கார வச்சு, சார்லி உட்கார வச்சு அதை பட்டுன்னு இது பண்ணுது, அது எப்படியா இயக்க தெரியும்? இந்த கேள்வியெல்லாம் இருக்குது வந்து. அதே போல ரஜினிகாந்தோடைய முதுகுல ஒரு கோடாரி இறங்கின பிறகு அப்புறமா ஒரு விசில் அடிப்பாரு, அதுக்கப்புறம் வந்து உபேந்திரா என்ட்ரி ஆவாரு. அதெல்லாம் எப்படி வந்து ஒரு டைரக்டர் தானே பார்த்துருக்கணும். மொத்தத்தை சரி விடுங்க, அது ஏ சர்டிஃபிகேட் வாங்குறதே இதுவான ஒரு விஷயம். உண்மையிலே ஜெயிலர் டூவுக்கு அப்புறம் ரஜினிகாந்தும் அஜித்தும் சேர்ந்து ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னா இண்டஸ்ட்ரியே தெரிக்கும். கன்ஃபார்ம் ஆயிரம் கோடி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.